தென்னிந்திய திரைப்பட நடிகையான நடிகை sunaina Tamil, மலையாளம், தெலுங்கு மொழிகளில் நடித்திருக்கிறார். இவர் 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் 18 மகாராஷ்டிராவில் இருக்கும் நாக்பூரில் பிறந்தவர். நாக்பூரில் தனது பள்ளி படிப்பை முடித்த இவர் வர்த்தகத்தில் இளங்கலை படிப்பை படிப்பதற்காக ஒரு கல்லூரியில் சேர்ந்திருக்கிறார். இதனை அடுத்து திரைப்பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. அந்த வகையில் இவர் 2006ஆம் ஆண்டு முதல் முதலாக சம்திங் ஸ்பெஷல் என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். இதனையடுத்து அதே ஆண்டு 10 கிளாஸ் என்ற தெலுங்கு படத்தில் நடித்த இவருக்கு மலையாள படத்தில் நடிக்க கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ற மலையாள படத்தில் நடித்து இவர் ஃபேமஸ் ஆனார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் மிஸ்ஸிங் என்ற தெலுங்கு படத்தில் நடித்த இவருக்கு 2008ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படத்தில் நடிக்க கூடிய வாய்ப்பு கிடைத்த நிலையில் காதலில் விழுந்தேன் என்ற திரைப்படத்தில் மீரா கேரக்டரை செய்திருக்கிறார். இந்த படத்தில் இவரோடு தேவயானியின் தம்பி நகுல் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் இடம் பிடித்த நாக்குமுக்கா என்ற கானா பாடலானது தமிழகத்தில் இருக்கும் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து பிரபலமானதை அடுத்து பலரும் அறியக்கூடிய பிரபல நடிகைகளில் ஒருவராக இவர் மாறினார். இதனைத் தொடர்ந்து வம்சம், பாண்டி ஒலிபெருக்கி நிலையம், திருத்தணி, நீர்ப்பறவை, சமர், கதிர்வேலன், தெனாலிராமன், வன்மம் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். இதனையடுத்து சில நாட்களாகவே நடிகை சுனைனாவின் திருமணம் குறித்து ஊடகங்களில் பல்வேறு விதமான கருத்துகள் வெளிவந்துள்ளது. இதனையடுத்து சில நாட்களாகவே நடிகை சுனைனாவின் திருமணம் குறித்து ஊடகங்களில் பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. நடிகை sunaina துபாயைச் சேர்ந்த செல்வந்தரான காலித் அல் அமேரியுடன் நிச்சயதார்த்தம் என்பது போன்ற வகையில் ஊடகங்களில் செய்திகள் வைரலாக பரவியது. இதையடுத்து இது நிமித்தமாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நிச்சயதார்த்த பதிவையும் பகிர்ந்திருந்தார். ஜூன் 5ஆம் தேதி பூட்டு இமோஜியுடன் இரண்டு கைகளையும் ஒருவர் பிடித்தபடி பதிவிட்டு பதிவானது வைரலானது. மேலும் இவரது வருங்கால கணவர் பற்றி எதுவும் தெரிவிக்காத நிலையில் இவரது இடுக்கையை dubai செல்வந்தர் காலித் அல் அமேரி விரும்பியிருக்கிறார். அவர் அணிந்திருந்த வைர மோதிரத்தில் அல்ஹமதுல்லாஹ் என்று எழுதியிருந்தது. இவர் யூடியூபராக திகழ்வதோடு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் படித்தவர். நடிகை சுனைனாவை வெறிகொண்டு காதலிக்கக்கூடிய இவர் dubai மன்னர் வகையரா என்பது கூடுதல் சிறப்பான தகவலாகும். மேலும் தற்போதுதான் உணவுகளை ரிவ்யூ செய்து வீடியோ போட்டு வரும் இவர் ஆரம்ப காலத்திலேயே பல சாகசங்களை செய்து அதை வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார். இர்ஃபான் வீட்டு திருமணத்திற்கு கூட வந்திருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே திருமணமான இவர் தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு சுனைனாவின் மீது காதல் கொண்டிருக்கிறார். தற்போது இவர் சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கி இருப்பதாகவும் செய்திகள் கசிந்த வண்ணம் உள்ளது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது விரைவில் இவரது திருமணம் நடக்க உள்ளதாக வாய்ப்புகள் சொல்லியிருக்கிறார்கள். இதனையடுத்து பிரபலங்கள், ரசிகர்கள், சமூக வலைதள வாசிகள் என பலரும் இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இருவரும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.